IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. நெல் சாகுபடியை அடுத்த படிக்கு எடுத்து சென்றதுல நெல் ஜெயராமனுக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உலகம் முழுவதும் நெல் திருவிழா என்ற பேரியக்கத்தை உருவாக்கி நெல் சாகுபடியில பல்வேறு சாதனைகளை படைத்தவர் தான் நம்மளுடைய ஜெயராமன். இவருடைய சேவையை பாராட்டி குடியரசுத் தலைவர் விருது, தமிழக அரசின் விருது, கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தின் விருது உட்பட நிறைய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவு புகழ் வாய்ந்த nel jeyaraman கடந்த 1.5 வருடமா மருத்துவமனையில புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இவரை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், திரைத்துறை பிரபலங்கள் சந்திச்சு ஆறுதலையும் உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவரை நேர்ல சந்திச்ச நடிகர் சிவகார்த்திகேயன் ஜெயராமனுக்கு ஆறுதல் தெரிவிச்சாரு. இதை பத்தி இயக்குனர் சரவணன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல என்ன அப்போலோவில சேர்த்து மொத்த செலவையும் ஏற்ற தம்பி சிவகார்த்திகேயனை நேர்ல பார்த்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. சிவகார்த்திகேயன் நன்றி சொல்லாதீங்கன்னே, நலமா திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு விவசாயிய காக்க துடிக்கும் நல்ல மனசு கோயிலுக்கு சமம் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கிறாரு. சிவகார்த்திகேயனின் இந்த பதிலை கேட்டு கண் கலங்கி இருக்கிறாரு nel jeyaraman. மேலும் ஜெயராமன் மகனினுடைய முழு படிப்பு செலவையும் ஏற்கிறதா சொல்லியிருக்கிறாரு சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனுடைய இந்த நல்ல உள்ளத்தை நெட்டிசன்கள் பலரும் பாராட்டின வண்ணமா இருக்கிறாங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.